ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் மத்தேயு அதிகாரம் 8 இறைவசனம் 26. இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. நாம் தியானிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நம் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து சமாதான அரசர், வியத்தகு ஆலோசகர். அன்று சீடர்களோடு இயேசு படகிலே பயணம் செய்து கொண்டிருந்த போது கடலிலே ஏற்பட்ட புயலையும் காற்றையும் கண்டு அஞ்சி நடுங்கினார்கள். சீடர்கள் இயேசுவின் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் அவருடன் உடனிருந்து கண்டும் அனுபவித்தும் கூட அவர்களால் அந்த சூழ்நிலையை மேற்கொள்ள முடியவில்லை. காரணம், இயேசு கிறிஸ்து தம்முடன் இருக்கிறார், எந்த சூழ்நிலையும் நம்மை பாதிக்காது என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லாமற் போயிற்று. அதனால்தான் இயேசு கிறிஸ்து நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று அவர்களின் நம்பிக்கையின்மையை கடிந்து கொள்கிறார். பின் அவர்களை அச்சுறுத்துகிற காற்றையும் கடலையும் கடிந்து அமைதியான சூழ்நிலையை உண்டாக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையிலும் கூட கடினமான சூழ்நிலைகள் நம்மை அச்சுறுத்தும் போது நமது வாழ்க்கை என்னும் படகிலே விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய கடவுள் நம்முடன் இருந்து செயலாற்றுவதை அறியாமல் இருக்கிறோம். நம்பிக்கையின்மையால் அந்த சூழ்நிலையை கண்டு பயந்து நம் கடவுளை மறுதளிக்கிறோம், மறந்தும் போகிறோம். ஆனால் அப்படியில்லை பிரியமானவர்களே, கடினமான சூழ்நிலை நம்மை அச்சுறுத்த பார்க்குமே தவிர நம்மை மேற்கொள்ள முடியாது. கடவுள் மேல் அன்பு கூறுகிற நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே நாம் அவரில் நம்பிக்கை வைத்து அவர் காட்டிய வழியில் நடக்கும்போது வறண்ட நிலமாயிருக்கிற நம் வாழ்வை நீரூற்றுகளால் நிரப்புவார். வனாந்திரம் வயல்வெளியாய் மாறும். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசத்திலே ஸ்திரப்படவும் கடினமான சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய பலனையும் உமது ஆவியின் வழிநடத்தலையும் தருவீராக. நாங்கள் வெட்கப்பட்ட இடத்திலே எங்கள் தலையை நிமிர பண்ணவும் இரட்டிப்பான நன்மைகளால் எங்கள் வாழ்வை நிரப்பவும் நீர் வெற்றி சிறந்தது போல நாங்களும் எங்கள் வாழ்வில் வெற்றி சிறக்கவும் உமது அருளை தருவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மகிமையின் நாளாக அமையட்டும். Praise the Lord.